இங்கிலாந்தில் நேற்று ஆரம்பமான 19 வயதுக்குட்பட்ட இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இளையோர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியில் 65 ஓட்டங்களால் இலங்கை இளையோர் அணி இலகுவாக வெற்றி பெற்றது. இப்போட்டி செல்ஸ்போர்ட் கவுண்டி விளையாட்டரங்கில் பகலிரவு போட்டியாக நடைபெற்றது. சண்முகநாதன் சாருஜன், மஹித் பெரேரா, தினுரு அபே விக்ரமசிங்க ஆகியோர் குவித்த அரை சதங்களும் விகாஸ் தெவ்மிகவின் துல்லியமான பந்துவீச்சும் இலங்கை இளையோர் அணி வெற்றி பெறுவதற்கு பெரிதும் உதவின. நான்காவது விக்கெட்டில் அணித்தலைவர் தினுர கலுப்பஹனவுடன் 73 ஓட்டங்களை பகிர்ந்த சாருஜன் ஐந்தாவது விக்கெட்டில் மஹித் பெரேராவுடன் மேலும் 67 ஓட்டங்களை பகிர்ந்தார். இதனைவிட மஹித் பெரேரா, தினுரி அபே விக்ரமசிங்க ஆகிய இருவரும் ஆறாவது விக்கெட்டில் 89 ஓட்டங்களை பகிர்ந்து அணியை மேலும் பலப்படுத்தினர். மஹித் பெரேரா ஆட்டமிழக்காமல் 58 ஓட்டங்களையும், சண்முகநாதன் சாருஜன் 57 ஓட்டங்களையும், தினுரி அபே விக்ரமசிங்க 52 ஓட்டங்களையும், தினுர கலுபஹன 49 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்துவீச்சில் நோவா கோன்வேல் 54 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 295 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து இளையோர் அணி 43.3 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 229 ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. நோவா தெயின் 58 ஓட்டங்களையும், அணித்தலைவர் லூக் பென்கென்ஸ்டீன் 51 ஓட்டங்களையும், ஹரி மூவர் 26 ஓட்டங்களையும், இலங்கை வம்சாவளி கேஷன் பொன்சேகா 25 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்துவீச்சில் விகாஸ் தெவ்மிக 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், இஹிவின் கெனுல 28 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், திசர ஏக்கநாயக்க 48 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், பர்வீன் மனிஷ 50 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.